புதுச்சேரி முத்தியால்பேட்டை அங்காளம்மன் நகரை சேர்ந்தவர் ரங்கோலி ஓவிய கலைஞர் மாலதி செல்வம். இவர் அயோத்தி ராமர் பிராண பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு தன் வீட்டில் ஆறு அடி நீளம் அகலத்தில் அயோத்தி ராமர் கோவில் கோலம் வரைந்துள்ளார். குழந்தை ராமர் புஷ்பக விமானத்திலிருந்து அயோத்திக்கு வருவது போலவும், பிரதமர் மக்களுடன் சேர்ந்து வரவேற்று கும்பிடுவது போலவும் கோலம் வரைந்துள்ளார். அத்துடன் வில் அம்புடன் விஸ்வரூப ராமரையும் வரைந்துள்ளார். அப்பகுதி மக்கள் கோலத்திற்கு தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தனர்.
ஆமா ஆமா. இல்ல இல்ல, அது இருக்கும், ஒரு மாசத்துக்கு இருக்கும். அது உங்க எண்ணம் தான் வந்து கும்பிடணும்னு இருக்கு பாத்தீங்களா?
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள், ராமருடைய கோவில் கும்பாபிஷேகம். நம்மளாம் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ரொம்ப வழிபடக்கூடிய ஒரு ஸ்தலம் அது அயோத்தி. அதில் வந்து ராமர் கோவில் என்னைக்கு கட்டுவாங்கன்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஐநூறு வருடங்களுக்கு பிறகு இப்போ இதை வந்து ஒரு வெற்றிகரமாக இன்னைக்கு நம்ம இந்த கோவில் கும்பாபிஷேகம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் பால ராமர் வந்து பிரதிஷ்டை செய்கிறாங்க. அதனால நான் இன்னைக்கு வந்து பாலராமரும் குழந்தை வடிவத்தில் ராமரும் விஸ்வரூப ராமரும் போட்டு இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணுற நம்மளுடைய கோவிலுடைய அமைப்பையும் இங்கே கோல ஓவியமாக நான் வரைஞ்சிருக்கேன். அதில் விழா கோலம் கொண்ட மக்களையும் இதில் போட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வழிவகுத்து கொடுத்த நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் அவர்களுடைய உருவத்தையும் இங்கே வரைஞ்சிருக்கேன். இதெல்லாம் எனக்கு வந்து என்னுடைய கலை, என்ன இறைவன் கொடுத்த என்னுடைய கலை மூலியமாக நான் இன்னைக்கு என்னுடைய அர்ப்பணிப்பு இந்த கோவிலுக்காக, கோவில் கும்பாபிஷேகத்துக்காக, நம்ம ராமருக்காக இன்னைக்கு நான் இதை வரைஞ்சது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இது இந்த ராமநாமம் உலகெங்கும் பரவணுன்றது எல்லாரும் விருப்பப்படுற ஒன்று. நானும் அதையே கேட்டுக்கிறேன். இன்னைக்கு ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப மன நிம்மதியும் அமைதியும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இன்னைக்கு இந்த ராமரை போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி வழிபடணும்னு கேட்டுக்கிறேன்.